இரு, ஏய் சொல் பேச்சு கொஞ்சம் கேள். நான் உனக்கு அப்பா, நீ நீ எனக்கு பையன். நான் சொல்கிற சொல் பேச்சு கேட்பியா கேட்க மாட்டியா?
வாயை மூடு.
ம் வாய் மூடுற. ஏய் வாய் வாய் மூடுற, வாய் மூடுற ஃபஸ்ட்டு. நான் சொல்கிறது கேளுறா, நான் சொல்கிறது கேளுறா, நான் சொல்கிறது கேள். வாய் மூடிட்டு. இது உடம்பு. வேகலை வந்து உட்காரலாமா? அடங்க மாட்டேன் நீ. சரி உக் உட்கார், உட்காந்து பேசு, உட்காந்து பேசு. நீ உட்கார், நான் சொல்கிறேன். நான் நான் சொல்கிறேன், இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, உட்காரு, உட்காரு, உட்காந்து பேசு, உட்காந்து பேசிக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்? ஏய் ஒரு நிமிஷம் வாய மூடுறேன், வாய மூடுறா, வாய மூடிட்டு பேசுறா. ஆ என்ன வேணாம்.
உன் பேச்சு கான்னு சொல்லு.
உன் பேச்சு காடா, உன் பேச்சு காடா. நீ என் பேச்சு கேட்கல, உன் பேச்சு கா. நான் கா, உன் பேச்சு, உன் பேச்சு நான் கா. நீ என் பேச்சு கேட்க மாட்டல, உன் பேச்சு நான் கா. போ, சைலண்டாக விட்டுரு. இல்லை எவன் பேசுவான்? மனுஷனா பேசுவான். இன்னையோட ரெண்டு வயசு முடிஞ்சு நாளைக்கு மூணாவது வயசு ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கோட ரெண்டு வயசு முடிஞ்சு நாளைக்கு மூணாவது வயசு உனக்கு ஸ்டார்ட் ஆகுது. என்ன ஆ இன்னும் மூணு இன்னும் ரெண்டு வயசு ஆனால் உனக்கு ஸ்கூலில் சேர்க்கணும். அடங்க மாட்டே நீ, அடங்க மாட்டே நீ, அடங்கவே அடங்க மாட்டியா நீ? ஏய் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்கிறான், நீ அடங்கவே அடங்க. ஏய் போடா, உன் பேச்சு காடா, கா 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 கா. ஆ போ,
அப்பா அப்பா மேல கோவப்படு. எப்படி கோவப்படணும்? கோவப்படு அப்பா மேல. ம் பேச மாட்டேன்னு சொல்லு. அப்பா கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லு.
பேசனா போடா டேய், போடா.
வாய் மூடு சொல்லு அப்பாவை. அப்பா சொல்லு. அப்பா வாய் மூடு. ம் போச்சு. அப்பா பாரு கோவப்பட்டாரு. பாரு, போய் கேளு. என்னன்னு என்னன்னு போய் கேளு. என்னாச்சு அப்பாக்கு?
ஐயா சேட்டை பிடிச்ச பையன் சார்.
தூங்குறாரா? சரி, அப்ப கேளு. பிச்சுருன்னு சொல்லு அப்பாவை. பிச்சுருன்னு சொல்லு அப்பாவை. மிஸ்ஸு பிச்சுருன்னு சொல்லு. பாரு.